அனைவருக்கும் அன்பார்ந்த இனிய வணக்கம். எல்லோருக்கும் நல்ல நாளாக எப்பொழுதும் அமையட்டும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். பதிவு என்னவென்றால் பதிவு என்னவென்றால் இன்றைக்கு சஷ்டி விரதம், வளர்பிறை சஷ்டி இன்றைக்கு. அதில் விரதம் இருந்தால் நமக்கு பலன்கள் கிடைக்கும். அதாவது மாதம் மாதம் வ வரும் கூடிய சஷ்டி விரதத்தில் எப்படி வேணால், அதாவது தேய்பிறை சஷ்டியாக இருந்தாலும் சரி, வளர்பிறை சஷ்டியாக இருந்தாலும் இங்கே விரதம் இருக்கிறது எவ்வளவோ நன்மைக்கு வந்து அக சட்டியில் இருந்தாலும் அகப்பையில் வரும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கண்டிப்பாக நீங்கள் இந்த விரதத்தை இருங்க, கண்டிப்பாக நல்ல பலன்களை நமக்கு கிடைக்கும். சஷ்டி விரதம் முருகனை வணங்குவதால் என்னென்ன நன்மைகள் நமக்கு என்பதை பார்க்க போகிறோம். முருகன் அருள் வேண்டி பக்தர்கள் இருக்கும் விரதங்களுக்குள் மிக சிறப்பானது சஷ்டி விரதம். ஆறுமுகனுக்கு ஆறாவது திதியில் ஐப்பசியில் எடுக்கும் இந்த விழாவில் நாம் கலந்து கொண்டாலே அல்லது விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டாலோ நம் கஷ்டங்கள் நீங்கிவிடும். சஷ்டி விரதம் கடைபிடிப்பது நாம் எப்படி, சஷ்டி விரதத்தை நாம் எப்படி இருக்கப் போகிறோம் என்பதை சொல்லப் போகிறேன். சஷ்டி விரதம் இருப்பவர்கள் முருகனின் ஆலயத்தில் தங்கியிருந்து அருகிலுள்ள நீர்நிலைகள், ஆறு மற்றும் கடலில் தினமும் நீராடி விரதத்தை மேற்கொள்வார்கள். கடலில் நீராடி பின்னர் அங்குள்ள நாழிக்கிணற்றிலும் குளித்து முருகப்பெருமானை தரிசித்து விரதத்தை தொடங்க வேண்டும். இது நம்மளுக்கு சௌகரியம் இல்லைன்னா நம்ம வீட்டிலேயே அதை செய்யலாம். இருக்கிறவங்க கண்டிப்பாக அதை செய்யுங்க. இல்லாதவங்க எல்லா இடத்துலையும் கடல் இருக்கும் அப்படிங்கிறத நம்மளால் முடியாது, போக முடியல அப்படிங்கிற சூழ்நிலைகள் வந்தாலும் நம்ம வீட்டிலேயே நம்ம சுத்தபத்தமாக குளிச்சுட்டு இந்த விரதத்தை துவங்கலாம். சஷ்டி விரதம் இருந்தால் கிடைக்கும் பலன்கள்: குழந்தை வரம், நல்ல வேலை கிடைக்க வேண்டும், வியாபாரம் செழிக்க வேண்டும், நல்ல வரன் அமைய வேண்டும், ஆரோக்கியம் கிடைக்க வேண்டும் போன்ற கோரிக்கையை என பதினாறு சம்பத்துவங்களும் வேண்டி இந்த விரதத்தை கடைபிடிக்கலாம். நம்பிக்கையோடு முருகப்பெருமானை எண்ணி விரதம் இருந்தால் அனைத்து வகை செல்வங்களும் அருளுவார் என்பது நம்பிக்கை. என்ன செய்ய வேண்டும்? விரத நேரத்தில் கந்த சஷ்டி கவசத்தை தினமும் பாட வேண்டும். முருகனின் மந்திரங்களை பாராயணம் செய்தால் முருகனின் திருவிளையாடல் கதைகளை படிப்பதும் நல்லது. கந்த சஷ்டி கவசம் படித்தல், திருப்புகழ் படித்தல் மற்றும் இயலாதவர்களுக்கும் முதியோர்களுக்கும் உதவி செய்திடல் உள்ளிட்டவையால் முருகனை அருளை பெறலாம். இதுதான் கந்த சஷ்டி விரதத்தின் சுருக்கமாக நான் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக செய்யுங்க. விரதம் இருக்கிறவங்க முழுசாக பட்டினி இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஒருவேளை சாப்பிடலாம். மனதார நம்ம வழிபட்டாலே முருகன் அருள் நம்மளுக்கு நம்ம கண்டிப்பாக கிடைக்கும். முடியாதவங்க என்ன பண்ணுவாங்க, ரொம்ப முடியாதவங்க வந்து விரதம் இருக்கிறவங்க பட்னி பசியோடு இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஒருவேளை நம்ம உணவு உண்ணலாம். உணவு உண்டு விட்டு அதுக்கு முன்னாடி கோவிலுக்கு போயிட்டு நம்ம மனசார பிரார்த்தனை பண்ணாலே போதும். கண்டிப்பாக சஷ்டி விரதமானது கண்டிப்பாக நல்ல பலனை முருகப்பெருமான் எல்லோருக்கும் கொடுப்பார். இத்துடன் முடித்துக்கொள்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக தான் இருக்கும். நாம் அடுத்த நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.